பெரியகவுண்டனூரில் பிளாஸ்டிக் டயர் கழிவுகளை எரிப்பதால் நிலத்தடி நீர் மாசடைவதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே உள்ள பெரியகவுண்டனூர் பகுதியில் விளைநிலங்களுக்கு நடுவில் தனியார் நிறுவனம் ஒன்று பிளாஸ்டிக் மற்றும் டயர் கழிவுகளை குவியலாக கொட்டி வைத்து ஒரு வகையான அமிலத்தை கொண்டு எரித்து சாம்பலாக்கி அதை விற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த கழிவுகள் எரிக்கப்படும் போது ஏற்படும் புகையால் அதனை சுற்றியுள்ள தென்னை மரங்கள் பாதிக்கப்படுவதோடும் அமிலங்களை ஊற்றி கழிவுகளை எரித்து வருவதால் மண்ணின் சத்துத்தன்மை குறைந்து வருவதோடு நிலத்தடி நீரும் மாசடைந்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். மேலும் அங்குள்ள ஆழ்துளை கிணறு மூலம் வரும் தண்ணீர் மாசடைந்து துர்நாற்றத்துடன் இருப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து அப்பகுதி விவசாயிகள் பொள்ளாச்சி சாராட்சியரிடம் புகார் தெரிவித்ததை அடுத்து மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அதிரடியாக அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கழிவுகளை கொட்டி எரித்து வருவதற்கு மாசுக்கட்டுப்பாடு வாரியத்தில் அனுமதி பெறப்பட்டதா என்று அந்நிறுவன ஊழியரிடம் மாசுக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அந்த நிறுவனத்தை சுற்றியுள்ள ஆழ்துளை கிணறிலிருந்து மாசடைந்து வரும் தண்ணீரையும் சோதனைக்காக எடுத்து சென்றனர். தொடர்ந்து இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்து வந்ததாகவும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் விரைந்து நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே விளை நிலங்களை காப்பாற்ற முடியும் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
நான் kovai மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் பெரியாக்குனூரை சேர்ந்த விவசாயிங்க. இது பே பேசிகிட்டு இருக்கிற இடம் வந்து அனுப்பாளையம் கிராமத்தை சேர்ந்தது. இது பொள்ளாச்சி வடக்கொன்றியத்துக்கு உட்பட்டதுங்க. இப்போ இங்கே வந்து இதை சுற்றியும் வந்து இந்த நம்ம நின்றுருக்க ஏரியாவை சுற்றியும் வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து தென்னை மரம் தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு எங்கள் லே தோட்டத்துக்கு பக்கத்தில் வந்து ஆசிக் ட்ரேடர்ஸ்னு ஒரு நிறுவனம் வந்து இப்போ கடந்த பத்து வருஷமாக வந்து இந்த மஞ்சி வாங்குறது, டயரை வந்து எரிக்கிறது, அந்த ஏஷட்டை வந்து மண்ணில் கலக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் நிறையா டைம் வார்ன் பண்ணோம். அதாவது வந்து டயர் எரிக்கும்போது வந்து நிறைய பொல்யூஷன் ப்ராப்ளம் ஆகுது, மூச்சு விடுறக்கே சிரமமாக இருக்குது, அண்டு தென்னை மரமெல்லாம் காய்ப்பு திறன் குறையுதுன்னு சொல்லி நிறையா டைம் வந்து நாங்கள் வார்ன் பண்ணோம். நைட்டு பதினொரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் எரிப்பாங்க. அது சிலர் ஏதாச்சும் தகவல் சொன்னாங்கன்னா அதை வச்சு நாங்கள் வார்ன் பண்ணுவோம். எல்லாமே இங்கே யாருமே தோட்டத்தில் குடிக்கலைங்க, எல்லாமே ஊருக்குள்ளே குடியிருக்கோம். அதனால் வந்து வார்ன் பண்ணும்போது வந்து ஒவ்வொரு டைம் எரிக்க மாட்டேன் எரிக்க மாட்டேன்னு சொல்லி பத்து வருஷமாக அதை எரித்தாங்க. அண்டு இந்த நாலஞ்சு வருஷமாக வந்து சாய் இது ஏசிட்டுகளை வாங்கிட்டு வந்து வெளியிலேருந்து கொண்டு வந்து அதை பூமியில் மண்ணில் கலக்கி கலக்கி விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் வார்ன் பண்ண பக்கத்தில் பயங்கர ஸ்மெல் வருதுங்க, சுவாசிக்க முடியலன்னு வார்ன் பண்ணோம். அவர் பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னு கன்டினியூவாக பண்ணி இப்போ என்னாச்சுனாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அது பூமிக்குள்ளே இறங்கி இப்போ போர் வழியாக வர ஆரம்பிச்சிச்சு, தண்ணி ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிச்சு, கலங்கலாக வர ஆரம்பிச்சிச்சுங்க. அண்ட் அந்த ஸ்மெல் வந்து பயங்கர மோசமாக இருக்குது, சுவாசிக்கவே முடியல. அந்த போர் தண்ணியே சுவாசிக்க முடியலைங்க. அந்த போர் தண்ணி பட்ட இடத்துல இருக்கிற புல்லும் கூட காஞ்சி போச்சு. அது தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை. கடந்த ஒரு வாரமாக தான் அந்த போர் வழியாக வந்து ஏசிட் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. இது இன்றைக்கி நேற்றுக்கு நடந்ததுலையும் கடந்த பத்து வருஷமாக நடந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அந்த போரோட ஆழம் வந்து அறநூறு அடிங்க, நூற்றி எண்பது அடியில் தான் நீர்மட்டம் கட்டானது. அந்த நூற்றி எண்பது அடி வரைக்கும் கீழே போயிருச்சு. அது வந்து இதோடு நிற்க போகிறது இல்லைங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆக போகுது. இந்த அமி அமில கரைசல் அப்படிங்கிறனால தான் வந்து நாங்கள் இப்போ கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி வந்து சாராட்சியர் அலுவலகத்தில் பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து மாட்டு மாசு கட்டுப்பாடு வாரியத்திலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து கோயில் பூமிங்க. அந்த கோயில் பூமி ஆக்கிரமிப்பு பண்ணி அதுலேயும் மஞ்சு கழிவுகள் கொட்டியிருக்காங்க. மஞ்சு கழிவு கொட்டுறது மட்டும் இல்லாமல் ஏசிட் ஊற்றுறது மட்டும் இல்லாமங்க நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இங்கே நிறைய பண்ணுறாங்க. அது வந்து நைட்டு பதினொரு மணிக்கு மேலே பண்ணுறதுனால இங்கே யாரும் பக்கத்தில் குடியில்லாதனால எங்களால் கண்டுபிடிக்க முடியறது இல்லைங்க. இது இப்போ டோட்டலாக இந்த ஏரியா விவசாயமே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்த சுற்றி வந்து நூற்றுக்கணக்கான விவசாயிகள் இருக்காங்க. இந்த தண்ணி வந்து கால் ஏதாவது வந்து கால்நடைகளுக்கோ நம்ம க மனிதர்கள் குடிக்கிறக்கோ விவசாய பூமிக்கு அந்த தென்னை மரத்துக்கு பாய்ச்சிருக்கோ மற்ற விவசாய பயிர்களுக்கு பாய்ச்சிருக்கோ எதுவுமே முடியாதுங்க. என்ன வந்து கால்நடை அதை குடிக்கவே மாட்டேங்குது. விவசாய பயிர்களுக்கு பாய்ச்சினோம்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த தென்னை மரம் காஞ்சி போயிருங்க. அதனால் எங்களுடைய கே வாழ்வாதாரம் ஒரு நபரால் வந்து டோட்டலாக பத்து நூற்றுக்கணக்கான விவசாயிகளோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது. இது இதோடு நிற்குமா, இது பல கிலோமீட்டர் மூவ் ஆகுமா அப்படிங்கிறது நீ போக போக தாங்க சார் தெரியும்.